ஸ்ரீ சிவாமிர்த சூரிய கதிர்கள். ஜலாதிப மகரிஷி வருண பகவானின் கோடான கோடி தேவர்களில் ஒருவராக திகழ்ந்து கொண்டு இருக்கின்றார். சூரிய பகவான் தம் கடும் தவத்தால் பெற்ற சிவா அமிர்த கதிர்களால் கடல் நீர் சுத்திகரிக்கப்பட்டு அது மேகங்களாக மாறி வாயு பகவானின் கட்டளைக்கு இணங்கி வெவ்வேறு இடங்களில் பரவ செய்து எங்கு பொழிய வேண்டுமோ அங்கு வருண பகவான் தாவரங்கள் முதலாகிய அனை அனைத்து ஜீவன்களுக்கும் உயிர் சக்தியை தருகின்ற மழையை அமிர்தமென பொழியச் செய்கின்றார். இவை அனைத்தும் பல கோடி தேவர்களின் ஆசியின்றி நடைபெறாது. அவர்களுடைய ஆசியினால் தான் நடைபெற்று வருகிறது. இதனை பூலோகத்திலே நமக்கு பெற்றும் அது பெற்றுத் தருபவர்தான் ஸ்ரீ ஜலாதிப மகரிஷி. இப்பூ உலகில் மனிதன் அனுபவிக்கும் இன்னல்களுக்கு அவன் மனமே காரணம். தீய எண்ணங்களால் சூழப்பட்டு மனதை அடக்க முடியாமல் தவிப்பதே இன்றைய மனித குலத்தின் நிலையாக இருக்கின்றது. மனதை சுத்தம் செய்தால்தான் இறைவன் அனைவரின் உள்ளத்திலும் ஆன்மாவாக குடியிருக்கின்றார் என்ற உண்மையை உணர முடியும். இல்லையே மனதிற்கு அடிமையாகி மாய வலையிலே சிக்கி பிறவிகளே பெருகும். எவ்வாறு சூரியனின் சிவாமிர்த கதிர்கள் கடல் நீரை சுத்திகரிக்கின்றனவோ அதுபோல இறைநாம அமிர்த கீர்த்தனைகளால் மனதை மனதையும் எண்ணத்தையும் சுத்தமாக வைத்து கொள்வதற்கு ஜலாதிப மகரிஷி வழி வகுப்பார். இறை வழிபாட்டில் பல உன்னத நிலைகளை பெறுவதற்கு தேவலோகத்து அஷ்டதிக் கஜங்கள் பெரிதும் துணை புரிகின்றன. எட்டு யானைகள். மதுரை திருக்கோயிலிலே தேவலோகத்து இந்திரனால் நிர்மாணிக்கப்பட்ட அஷ்டதிக் கஜங்கள் ஐராவதங்கள் தாங்கி நிற்கின்ற இந்திர விமானத்தை இன்றும் நாம் தரிசனம் செய்யலாம். இச்சிவராத்திரிக்கு உரித்தான பூஜை முறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். விக்னேஸ்வரரான ஸ்ரீ விநாயக பெருமானை பிரார்த்தித்த வண்ணமாக ஸ்ரீ ஜலாதிப மகரிஷியை மனதிலே தியானித்து கிரிவலத்தை ஆரம்பித்திடலாம். குறிப்பாக இந்த மாத சிவராத்திரியில் கஜ பூஜை, கஜ தரிசனம் செய்வது மிக விசேஷம். அஷ்டதிக் கஜங்களின் திருநாமங்களை ஓதி ஸ்ரீ விநாயக பெருமானை பூஜித்து கிரிவலத்தை ஆரம்பிக்கலாம். எப்படி? ஓம் ஸ்ரீ கஜசிவ ஐராவதா போற்றி. இதை சொல்லினால் போகிறோம். ஓம் ஸ்ரீ கஜசிவ புண்டரீகா போற்றி. ஓம் ஸ்ரீ கஜசிவ வாமனா போற்றி. ஓம் ஸ்ரீ கஜசிவ குமுதா போற்றி. ஓம் ஸ்ரீ கஜசிவ அஞ்சனா போற்றி. ஓம் ஸ்ரீ கஜசிவ புட்பகந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கஜசிவ சாருவன பௌமா போற்றி. ஓம் ஸ்ரீ கஜசிவ சுவர தீபா போற்றி.
இப்படி பின்பு உங்களுடைய குலதெய்வத்தை மனதிலே தியானித்து முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் வணங்கி அவர்களுடைய ஆசி பெற்று கிரிவலம் தொடங்கிடலாம். தொடர்ந்து பார்.